கடைசி வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விக்கான கரெக்டான ஆன்சர் 101. இந்தியாவில் அதிக மழை பெய்யும் பகுதி எது? மௌசின்ரம். ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு? குடும்பம். இந்தியாவில் மிக குறைவாக மழை பெய்யும் பகுதி? ஜெய்சல்மார். இந்தியாவின் 2001ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எத்தனை முக்கிய மொழிகளையும் எத்தனை பிற மொழிகளையும் கொண்டுள்ளது? 122, 1599. கீழ்காண்பனவற்றில் இந்தியாவில் அதிகமாக எந்த மொழி பேசப்படுகிறது? வங்காளம். கூற்று 1, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. கூற்று 2, இந்திய அரசு இந்து மதத்தை அரசு மதமாக அங்கீகரித்து உள்ளது. கூற்று 1 மட்டும் சரி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையில் மொத்தம் எத்தனை மொழிகள் உள்ளன? 22. இந்திய அரசால் முதல் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி எது? தமிழ். சமஸ்கிருதம் எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? 2005. இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் மற்றும் எத்தனை யூனியன் பிரதேசங்கள் உள்ளன?
28 மாநிலங்கள், 9 யூனியன் பிரதேசங்கள். இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டுகளில் 60% எந்த மாநிலங்களில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது? தமிழ்நாடு. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. கீழ்காண்பனவற்றில் வட இந்தியாவின் புகழ்பெற்ற நடனம்? கதக். இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என கூறியவர்? V.A. Smith. கீழ்கண்டவற்றில் எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை? கன்பூசிய மதம். வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர்? ஜவஹர்லால் நேரு. பிஹு திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? அஸ்ஸாம். இடதுபுறம் மற்றும் வலதுபுறம் உள்ளவற்றை சரியாக பொறுத்துக. 4312. இது உங்களுக்கான கேள்வி. தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.